இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல கன்னட நடிகரான பிரபாகர் கல்யாணி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் கன்னட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாகவும் மாறியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னட சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவர் தான் பிரபாகர் கல்யாணி. இவர் குணச்சித்திர நடிகராக ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக காந்தாரா படத்தில் இவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் சமீபத்தில் காந்தாரா டூ படத்தில் நடிச்சு முடிச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில ரீசெண்டாக அவரோட சொந்த வீட்டில் இருக்கும்போது நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி விழுந்திருந்திருக்காரு. அவரை ஹாஸ்பிட்டலில் கூட்டி போயிட்டு சிகிச்சை எடுக்கும்போது அவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸை வெளியிட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல் தரப்புலேருந்து. இந்த செய்தியை கேட்ட எல்லோருக்குமே பயங்கரமான ஷாக் ஆகியிருக்கு. அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. காந்தாரா படக்குழு தங்களோட கண்டோலன்ஸை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டி அவர்கள் நேரடியாகவே சென்று தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே அவருக்கான இரங்கல் போஸ்ட்டை பார்க்க முடியுது. ஏகப்பட்ட நடிகர்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த விதத்தை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ரசிகர்கள் எல்லாருமே காந்தாரா படத்தோட சாபம் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதாவது காந்தாரா படத்தோட முதல் பாகம் இப்போ எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே தொடர்ந்து அந்த படத்தில் நடிக்கிற ஏகப்பட்ட மெம்பர்ஸ் இறந்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சைடு ஆக்டர் இறந்து போயிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் ஆற்றுல மூழ்கி இறந்து போயிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்த காமெடி நடிகர் ஒருத்தர் நெஞ்சு வலியால இறந்து போயிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ இன்னொரு குணச்சித்திர நடிகருமே நெஞ்சு வலியால இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காந்தாரா படத்தை எடுத்ததுனால தான் எப்படி ஆன விளைவுகள் நடக்குதா, இல்லை இயற்கையாகவே இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா அப்படிங்கிறது தெரியல. பட் காந்தாரா படத்தில் நடித்த நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல காமெடி நடிகரான மன்சூர் அலிகான் அவர்கள் ரீசெண்டாக கேப்டன் பிரபாகரன் படத்தோட ரீ ரிலீஸ்க்கு போயிருந்தாரு. அண்ட் அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அன்பு அண்ணன் விஜயகாந்த் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் என்னால் ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் இருக்குது. என்னோட முதல் படமே அவரோட நூறாவது படம் தான். அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடிக்கும் போது எனக்கு சண்டை காட்சி குறித்து எதுவுமே தெரியாது. ஒரு வாரம் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சண்டை பயிற்சியை கற்றுக்கிறேன். பிரம்மாண்டமான செட்டு, ஏகப்பட்ட மக்கள், நூறுக்கும் மேலே குணச்சித்திர நடிகர்கள், இப்படி மிகப்பெரிய ஒரு செட்டில் நான் தொடர்ந்து ரீடேக் வாங்கிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் கேப்டன் சாரை படாத பாடுபடுத்திட்டேன். ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி ஆக்டர் ஃபஸ்ட்டு படம் தான் நான் நடிக்கிறேன். என்னை எதுவுமே சொல்லலை. என்னை கூப்பிட்டு இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஒரு குழந்தைக்கு சொல்லி தர மாதிரி சொல்லி தந்தார். என்னை சினிமாவில் வளர்த்து விட்டார். அவர் என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக கண் கலங்கி பேசியிருந்தார். மன்சூர் அலிகான் கேப்டன் அவர்களை பற்றி பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.